நெற்றியும் புருவமும் நினதருள் காக்கட்டும். புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும். கண்களிரண்டையும் கந்தவேள் காக்கட்டும். நாசிகளிரண்டையும் நல்லவேல் காக்கட்டும். செவிகளிரண்டையும் சேவற்கொடி காக்கட்டும். கன்னங்களிரண்டையும் காங்கேயன் காக்கட்டும். உதட்டினையும் தான் உமாசுதன் காக்கட்டும். நாக்கை நன்முருகன் நயமுடன் காக்கட்டும். பற்களைக் கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும். கழுத்தை ஸ்கந்தன் கைகளால் காக்கட்டும். தோள்களிரண்டையும் தூயவேல் காக்கட்டும். கைகள் விரல்களை கார்த்திகேயன் காக்கட்டும். மார்பையும் வயிற்றையும் வள்ளி மணாளன் காக்கட்டும். மனத்தை முருகன் கை மாத்தடிதான் காக்கட்டும். ஹிருதயத்தில் ஸ்கந்தன் இனிது நிலைத்திருக்கட்டும். உதரத்தை எல்லாம் உமை மைந்தன் காக்கட்டும்.